ஓம் நமோ வெங்கடேஷாய. DKS at Tirumala Tirupati arrived Tirumala from Palani. முருகப்பெருமானினுடைய தரிசனம் முடிந்த பிறகு திருமலை திருப்பதியிலே உங்கள் டிகேஎஸ். மிகவும் அருமையான கிளைமேட், அருமையான கிளைமேட்டு. பஸ்ஸு பிரயாணத்தில், அதுவும் பஸ்ஸு பாருங்கள், கடைசி ரோவில் லெஃப்ட் சைடில் பெருமாள் எனக்கு ஒரு இடத்த கொடுத்துருக்காரு. இப்படி ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கிறதுக்காக வெரி ஹாப்பி, வெரி ஹாப்பி. உங்கள் அனைவர் சார்பாக டிகேஎஸ் வேண்டிக்கிறேன். 28ஆம் தேதி வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கருட சேவை. அனைவரும் வருக, கருடாழ்வாரனுடைய ஆனந்தத்தை பெறுக. கண்டினியூவாக கிட்டத்தட்ட ஒரு 8லிருந்து 10 ஆண்டுகளாக கருட சேவைக்கு அடியேன பெருமாள் அழைக்கிறாரு, மலையப்ப பெருமாள். ஸோ இந்த ஆண்டும் முருகப்பெருமானை தரிசித்து ஸ்ரீ புலிப்பாணி சித்தரினுடைய நல்ல ஆசி குரு பூஜை முடித்து அடியேன் பழனிமலையிலிருந்து திருப்பதி மலைக்கு டிகேஎஸ். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், பெருக வையகம். நமச்சிவாய, நமச்சிவாய. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா, ஏழுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா. உங்கள் அனைவர் சார்பாக டிகேஎஸ் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் ஆனந்தமாக மன அமைதியோடு வாழ எம்பெருமான் மலையப்ப பெருமாளிடம் கருடாழ்வாரிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை 6 மணிக்கு சக்கரை பொங்கல் செஞ்சு மதியானம் வந்து அன்னதானம் செய்யுங்க. ரொம்ப சிறப்பாக வாழ்வீங்க. ஏன்னா கருடாழ்வாருடைய துணை அனைவருக்கும் இந்த காலத்தில் கலியுகத்தில் தேவை. ஸோ ஞாயிற்றுக்கிழமை மதியானம் உங்களால் முடிஞ்ச அன்னதானம், மாலை நல்லா ஒரு 5 தீபத்தோட விளக்கு ஏற்றி கருடாழ்வார் படம் இருந்தால் கருடாழ்வார் பெருமாளையும் வச்சு சேவிச்சிங்க. முக்கியமாக எஸ்விபிசி லைவாக பாருங்கள். 8 மணிக்கெலாம் ஸ்டார்ட் ஆகிடும் கருடாழ்வார். அடியேன் இந்த வருடம் வந்து 10ஆம் ஆண்டு தொடர்ந்து கருட சேவையை பார்ப்பது. 10ஆம் ஆண்டு பெருமாளையும் பார்த்து கருடாழ்வாரையும் பார்த்து கருட சேவையும் பார்த்து வருவது 1 டெக்கேட் இந்த ஆண்டோட 2025ஓட. யாம் பெற்ற இன்பம் பெருக யோகம்.